மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை மேலநாஞ்சில் நாடு தெருவில் பிரசித்தி பெற்ற முத்தாட்சி அம்மன் கோயில் அமைந்துள்ளது. அயோத்தியிலிருந்து குடிபெயர்ந்த பட்டாரியர்கள் மயிலாடுதுறையில் மேலநாஞ்சில் நாட்டில் தங்கி தங்கள் குலதெய்வமான முத்தாட்சி அம்மனுக்கு இங்கு கோயில் அமைத்து வழிபட்டு வருகின்றனர். இக்கோயிலில் 12 ஆண்டுகளுக்கு முன்பு கும்பாபிஷேகம் நடைபெற்ற நிலையில் மீண்டும் கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிடப்பட்டு திருப்பணிகள் தொடங்கி அண்மையில் நிறைவு பெற்றது. கும்பாபிஷேக விழா கடந்த ஞாயிற்றுக்கிழமை விக்னேஸ்வர பூஜை உள்ளிட்ட பூர்வாங்க பூஜைகளுடன் தொடங்கி 4 கால யாகசாலை பூஜைகள் நடத்தப்பட்டன. கும்பாபிஷேக தினமான இன்று காலை 4ஆம் கால யாகசாலை பூஜை தருமபுரம் ஆதீனம் 27வது குருமகா சந்நிதானம் ஸ்ரீலஸ்ரீ மாசிலாமணி தேசிக ஞானசம்பந்த பரமாசாரிய சுவாமிகள் முன்னிலையில் நடைபெற்று மகா பூர்ணாகுதி செய்யப்பட்டு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. தொடர்ந்து பூஜிக்கப்பட்ட புனித நீர் அடங்கிய கடங்களை சிவாச்சாரியார்கள் தலையில் சுமந்து கோயிலை சுற்றி வந்து கோயில் விமானத்தை அடைந்தனர். அங்கு மேலவாத்தியங்கள் முழங்க மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. பின்னர் மூலவருக்கு மகாபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு கும்பாபிஷேகத்தை தரிசனம் செய்து வழிபாடு நடத்தினர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட்.